ஒரு நாள் தன் தந்தை ஜீயஸின் நெற்றியிலிருந்து உதிக்கிறாங்க அத்தீனா. பிறக்கும் போதே நல்ல வளர்ச்சியடைந்த ஒரு பெண்ணாக, ஆயுதம் தரித்த கடவுளாக காணப்படுறாங்க அத்தீனா. அறிவு, துணிச்சல், நாகரிகம், சட்டம், நீதி இவற்றோட கடவுளாக அத்தீனா அறியப்படுறாங்க. அவங்க திருமணமே பண்ணிக்கல. திருமணமே பண்ணிக்காத கன்னி தெய்வம்னு கிரேக்கர்களால் வணங்கப்படுறாங்க. மெடுசா அத்தீனாவின் பிரத்யேகமான பெண் பூசாரி. உங்களைப் போலவே நானும் என் வாழ்நாள் முழுக்க திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு அத்தீனா கிட்ட சபதம் இருக்கிறாங்க. சிறந்த அழகியும் கூட. குறிப்பாக அவங்களோட தலைமுடி ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பார்த்து பூரிச்சு போவாங்க. காரணம், அவங்களோட தலைமுடி தங்க நிறத்தில் மினுமினுக்கும். அவங்களோட கண்கள் அடுத்தவங்களை ஈர்க்கிற லெவலுக்கு சக்தி வாய்ந்தது. ஒரு நாள் கடல் கடவுளான பொசைடன் மெடுசாவோட அழகுல மயங்குறாரு. ஆனால் மெடுசா பொசைடனை ஏற்க மறுக்கிறாங்க. ஒருவரையும் நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு நான் அத்தீனாக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், எனவே நீங்கள் தொந்தரவு செய்யாதீங்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ மறுத்தும் பொசைடன் அவங்கள வற்புறுத்துறதுனால அவங்க பொசைடனை ஏற்றுக்கிறாங்க. ரெண்டு பேரும் திருமணமும் பண்ணிக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட அத்தீனா கடும் கோபத்துக்கு உள்ளாராங்க. வாக்கு தகர்விட்ட மெடுசாவுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. மிக குரூரமான ஒரு சாபத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது என்ன சாபம்னா, மெடுசா அவங்களோட அழகான கண்ணால் யாரை பார்த்தாலும் அவங்க கல்லாயிடுவாங்க. அதோட அவங்க கண்கள் இரத்த கலர்ல சிவப்பாக மாறிடணும்னு சாபம் கொடுக்குறாங்க. மேலும் மெடுசாவோட அழகிய தலைமுடி ஒவ்வொன்றும் விஷப்பாம்பா மாறிடணும்னு சாபம் கொடுக்குறாங்க. அவங்களோட வெண்மேனி அருவருப்பூட்டும் பச்சை நிறமாக மாறிடணும்னு சாபம் கொடுக்குறாங்க. இனி மெடுசாவை பார்க்குறவங்க கனவுல கூட அவங்க அழகுல மயங்க மாட்டாங்க. இனி மெடுசானா அச்சமும் அருவெருப்பும் தான் வரும்னு நினைக்கிறாங்க. ஒரு காலத்தில் அவர் அழகிய தேவதையாக இருந்தா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாமலே போயிடணும்னு இப்படி ஒரு சாபத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு காலத்தில் அவ ஒரு அழகிய தேவதையாக இருந்தாங்கிறது யாருக்குமே தெரியாம போயிடும். எது அவளுக்கு இதுவரை பெருமிதத்தையும் பூரிப்பையும் அளிச்சதோ அதுவே அவளுக்கு தண்டனையாக மாறிடும். அந்த தண்டனையை அவ ஒவ்வொரு வினாடியும் அனுபவிப்பா. அவ மட்டுமல்ல, அவளை மணந்த அந்த கடல் கடவுளான பொசைடனும் தான். அவன் மட்டுமல்ல, இனி அவளை கண்டு மயங்கும் ஒவ்வொரு ஆடவனும் தான். அத்தீனா எதிர்பார்த்தது போலவே துடி துடித்து போறா மெடுசா. தன்னுடைய கோரமான உருவத்தை காண சகிக்காம வீட்டை விட்டு ஓடி போயிடுறா. அவளை காண்பவர்கள் எல்லாருமே அவளோட அதிர்ச்சியான முகத்தை பார்த்து திருப்பிக்கிறாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே அவளை வெறுத்து விரட்டுறாங்க. எங்கேயுமே நிற்க முடியாம ஓடிக்கிட்டே இருக்கா மெடுசா. மனம் உடைஞ்சு போறா. அப்படி அவ ஓடிட்டு இருக்கும் போது அவ யாரை பார்த்தாலும் கல்லா மாறினாங்க. இறுதியில பெர்சியஸ்னு ஒரு மாவீரன் மெடுசாவோட வெளிகளை நேர்ல பார்க்காம தன் வால்ல தெரிஞ்ச அவளோட பிம்பத்தை அடையாளம் பார்த்து கனப்பொழுதுல அவளை வெட்டி சாய்க்கிறான். மெடுசாவோட தலை துண்டாகி விழுது. அப்போதும் அவ தலையில இருந்த பாம்புகள் நெளிந்து கொண்டு சீறி கொண்டு இருந்ததா சொல்லுது வரலாறு. மெடுசா பற்றிய கிரேக்க இதிகாச கதைகள்ல இதுவும் ஒண்ணு. சரி, மெடுசா செய்த தவறு தான் என்ன? எதுக்காக அவ அத்தீனாவால சபிக்கப்படுறா? முதல் இதிகாசத்தின்படி காலம் முழுவதும் திருமணமே செஞ்சு கொள்ள மாட்டேங்கிற சொல்ற ஒரு பொண்ணு தனக்கு விருப்பப்பட்ட, அதுவும் ஒரு கடவுளை மணந்து கொள்கிறாள். அதற்கு இப்படியான குரூரமான தண்டனையா? இது கிரேக்க இதிகாச கதை. இது ஒரு புனைவு கதையாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த கதையில் ஒரு பெண்ணை ஒரு பெண்ணுக்கு கொடூரமான சாபம் கொடுக்குறாங்க. ஒரு பெண்ணுக்கு அவள் அழகே பலம், அவள் அழகே பலவீனம்ங்கிறத இந்த கதை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லுது. அழகை தவிர ஒரு பெண்ணிடமிருந்து வேறொன்றையும் எதிர்பார்க்கவில்லை இச்சமூகம். தன் அழகை இழப்பது தவிர வேறொரு துயரம் பெண்ணுக்கு நிகழ்ந்துவிடப் போவதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.